ஏம்மா ஏம்மா ஏம்மா, பரீட்சை எழுதிட்டு வந்து ரொம்ப டயர்டா இருக்குமா, எனக்கு ஒரு காப்பி போட்டு வாம்மா.
ஏன்ல இப்படி கத்திட்டு வாரேன். இல்லை, பரீட்சை எப்படி எழுதுனா? நல்லா எழுதுனியா? பாஸ் ஆயிருவியா? வேலைக்கு போயிருவியா?
கடவுளே, இன்னுமா இந்த உலகம் நம்மளை நம்பிட்டு இருக்கு? ஆமாம்மா, எழுதிருக்கேம்மா, ரிசல்ட் வந்தால் தான் தெரியும்.
ரிசல்ட் என்னைக்கெல்லாம் வரும்? உடனே வந்துருமா எப்படி?
ஏம்மா, அதுக்கு என்ன ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகுமா?
ரெண்டு மூணு மாசமா? அது வரைக்கும் நீ சும்மாயா இருப்ப?
இல்லைம்மா, அடுத்து ஏதாவது எக்ஸாம் போடுவோம்ல, நான் அதுக்கு உட்காந்து படிக்க போகிறேம்மா.
படிக்க போறியா? இவ்வளோ நாள் ஸ்கூலு காலேஜெல்லாம் படிச்சுட்டு வந்தாச்சுல, இன்னும் என்னதெல்லாம் படிக்க போறா?
இல்லைம்மா, எல்லாரும் கோச்சிங் போய் படிக்காங்கம்மா, நான் வீட்டில இருந்தே படிக்க போகிறேம்மா. படிச்சுட்டு எக்ஸாம் எழுதுனாதான் இன்னும் ஈஸியாக இருக்குமாம்மா.
ஆ அப்படியா, சரி சரி, ஒழுங்கா படிப்பியால?
ஏம்மா, நான் உன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க, அதுக்கு ஆன்சர் பண்ணுவியா?
எனக்கு எங்கெல்லாம் தெரியும், நான் உன்னைய மாதிரி ஸ்கூலு காலேஜ்லாம் போய் படிச்சுட்டா வந்தேன்.
நான் ஒரு கொஸ்டின் கேட்க, அதுக்கு சொல்லுங்க சரியா?
சரி கேளுல, சொல்கிறேன் பார்ப்போம்.
ஏம்மா, ரெட்டை காப்பியங்கள் உனக்கு தெரியுமா?
இல்லை என்ன புதுசாக ஒரு காப்பி ஏதாவது வந்திருக்கா? வாங்கிட்டு வரல, போட்டு தரேன்.
ஏம்மா, அது இல்லைம்மா, காப்பியங்கள்மா.
என்னதோ அதெல்லாம் எனக்கு தெரியாதுல, அதை பற்றி எக்ஸாமில் கேட்டாங்களோ?
ஆமாம்மா, அது ஈஸியாக இருந்துச்சு. இரட்டை காப்பியங்கள்லாம் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். நான் கரெக்டாக ஆன்சர் போட்டுட்டேன்.
பரவாயில்லையே, என் பையனுக்குள்ளேயும் இவ்வளோ டேலண்ட் இருக்கே. இல்லை அப்போ நீ கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவாள.
கடவுளே, எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு கொஸ்டின் தான், அதுக்கு மட்டும் தான் ஆன்சர் போட்டிருக்கேன். வேற எதுவுமே தெரியாது. எங்கள் அம்மா என்னை எவ்வளோ நம்புறாங்க.
சரியில்லை, நான் உனக்கு காப்பி போட்டுட்டு வரேன், அடுத்த பரீட்சையில் பார்ப்போம்.
சரிம்மா.